ரீசெண்டாக ராமேஸ்வரம் போயிருந்தோம். அங்கே நான் டேஸ்ட் பண்ண மீன் குழம்பு ரெசிபியை அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு வீட்டில் ட்ரை பண்ணலாமேன்ட்டு மத்தி மீன் ஹாஃப் கேஜி வாங்கியிருந்தேன். ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம், தக்காளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய் பொடி இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதும் வெந்தயம், சீரகம், கடுகு இதெல்லாம் பொரிஞ்சதும் 2 வரமிளகாய், இடித்த பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா தாளித்ததுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, மசாலா தண்ணி, தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துட்டு குழம்போட பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். 10 நிமிஷத்துக்கு குழம்பு நல்லா மூடி போட்டு வேக விட்டுறலாம். குழம்போட பச்சை வாசம் போயிட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதில் குழம்புக்கு தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது மீன் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். 5 நிமிஷமே அதிகம், ஒரு 2 நிமிஷத்துலேயே மீன் வெந்துடும் நல்லா. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் அண்டு டேஸ்டியாக ஒரு 10-15 நிமிஷத்தில் beach ஸ்டைல் மீன் குழம்பு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. சைட் டிஷ் வந்து இறால் ஃப்ரை தான் ரெடி பண்ணியிருந்தேன். சண்டே லஞ்சுக்கு இந்த மாதிரி சிம்பிள் அண்டு டேஸ்டியாக beach ஸ்டைல் மீன் குழம்பு, சைட் டிஷ்க்கு இறால் ஃப்ரை, சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது சும்மா அப்படி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila's curry bowl சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.